நண்பர்களே, tamilnaduங்கிற பேர் இல்லையா? எதுல? பட்ஜெட் உரையில. இவங்க ஒன்ன மறந்துடுறாங்க. இவங்க 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்கல்ல, 2004ல இருந்து 14. அந்த 10 வருஷமும் பட்ஜெட் சமர்ப்பித்து பேசியது யாரு? எங்க கண்டனூர் சிதம்பரம். அதுல 6 பட்ஜெட்ல tamilnaduங்கிற வார்த்தை இருந்ததுன்னு ஸ்டாலினோ சிதம்பரமோ காட்ட முடியுமா? 6 பட்ஜெட்ல 10க்கு 6. அப்ப நீங்க 60% தமிழ் விரோதிகளா? தமிழகத்துக்கு எதிரானவர்களா? நீங்க பார்த்தா இந்த பட்ஜெட்ல இன்னைக்கு காலையில நம்ம ரயில்வே துறை மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் அவர் பட்டியலே கொடுத்திருக்காரு. 6500 கோடிக்கு மேல ரயில்வே திட்டங்கள். அந்த திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டிலேயே, கிருஷ்ணகிரி சேலம்னா தமிழ்நாட்டில் வராது போல. அது என்ன பண்றது, முதலமைச்சருக்கு எழுதி கொடுக்கும்பொழுது கிருஷ்ணகிரி சேலம் என்கின்ற நகரங்களும் தமிழகத்தில் தான் இருக்கின்றன எழுதுறவர் எழுதி இருக்கணும். அவர் எழுதல. துண்டு சீட்டு எழுதினவர் அதை எழுத விட்டு, அது அவர் தப்பு. மாண்புமிகு முதல்வரோட தப்பா? சே, முதல்வர் ரொம்ப நல்லவர், வெள்ளந்தி ஆனாலும். நீங்க 10 வருஷம் இருந்தீங்களே, 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டின் மூலமா கொடுத்தது மொத்தம் எவ்வளவு? 8000 கோடி. ஆனா நாம கொடுத்திருக்கிறது 1,08,000 கோடி. யாரை ஏமாத்துறீங்க? உங்களுக்கு நீத்தி ஆயோக் கூட்டத்தில் போய் பேச எனக்கு துப்பு இல்ல, பக்கு இல்ல, திறமை இல்ல, திராணி இல்ல, அதனால போகல சொல்லுங்க, I accept. முதலமைச்சருக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல, திறமை இல்ல, திராணி இல்ல, போய் அங்க சப்ஜெக்ட பேசணும் இல்ல. 89 6 97ன்னு பேசினா என்ன பண்றது? உன் ஞாபகம் இருக்க? இவங்க இந்தி கூட்டணி கூட்டம் நடக்குது, இவர் என்னவோ பேசுறார் நினைச்சது நிதிஷ்குமார். என்னவோ நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர் பேசுறது தமிழ் எனக்கு தெரியும். ஆனா நிதிஷ்குமார் சொல்ற, நிறுத்து, இதெல்லாம் வேண்டாம், இந்தியில பேசு. உங்க கூட்டணிக்கு அவரை தான் நீங்க தலைவராக்கணும்னு சொன்னீங்க. அப்ப அவர் பார்த்தாரு, இவங்களோடு சேர்ந்து நாசமா போறதுக்கு மோடி நிழல்ல இருந்தா நல்லா இருக்கும்னு அங்க வந்துட்டாரு.
அதனால உமக்கு போனா அங்க பேச தெரியாது, பேச முடியாது. இல்ல நீங்க பேசினா மற்றவனுக்கு புரியாது, எப்படி வேணா வச்சுக்கலாம். அதனால போகலைன்னு சொல்லுங்க, we accept. பாவம் என்ன பண்ணுவாரு? மாவு இருக்கிற மனம் போலதான் கூழ் இருக்கிற குணம். கடந்த 10 ஆண்டுகள்ல மாண்புமிகு பிரதமர் மோடி அவருடைய ஆட்சியிலே தமிழகத்திற்கான திட்டங்களுக்கு மட்டும் கொடுத்தது 10,76,000 கோடி. நெட்டில் போய் நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆனா இவங்க சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் இல்லையே. ஒண்ணும் இல்ல, இது முதல் சென்ட்ரல் பட்ஜெட், நாடு முழுவதும் இருக்கிற மாநிலங்கள் அத்தனைக்கும் உள்ளதுன்னு புரிஞ்சுக்கணும். அது தெரியாம நாங்க எங்க ஊருக்கு விருகம்பாக்கத்துக்கு சால கிராமத்துக்குன்னு பேர் இல்லை, பட்ஜெட்டு விருகம்பாக்கத்துக்கு சால கிராமத்துக்குன்னு நினைச்சுக்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? That is his limit of knowledge. போயிட்டு போட்டோம். மீதி இன்னும் 22 மாசம் தானே. 22 மாசத்துக்கு அப்புறம் அவர் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டார், நம்ம அவரை தொந்தரவு பண்ண மாட்டோம். சரிதானா? அதுக்கு இப்பையிலேருந்து வேலை பார்க்கணும். 22 மாசத்துக்கு அப்புறம் இந்த மிக மோசமான கேவலமான ஸ்டாலின் திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் இருப்பது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. அதனால இப்போ நான் ஆடிட்டர், மாச சம்பளக்காரர்கள் சேலரிடு கிளாஸ், அவங்களுக்கு இருந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000லேருந்து 75,000 ஆயிருக்கு. இது என்ன, tamilnadu தவிர மற்ற மாநிலத்தில் இருப்பவருக்கு மட்டும்தான் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 25,000 கூடி இருக்குன்னு சொல்லியிருக்குமா? இல்ல இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிறவருக்கும். இப்போ முத்ரா வங்கி கடன், முத்ரா வங்கி கடன்ல தொண்டை 10,000 ரூபாய் 10 லட்சம் ரூபாயா இருந்த லிமிட்டை இப்ப எவ்வளவு ஆயிருக்கு? 20 லட்சம். உங்களுக்கு தெரிஞ்சது கூட முதலமைச்சருக்கு ஞானம் இல்லை பாருங்க. அதுதான் நான் சொல்றது. நான் இதை உண்மையை சொல்லிட்டேன்னா ஞான சூன்ய அரசுன்னு பாத்தீங்களா ராஜா வைரல் பேச்சு.
இப்போ இந்தியா பூராக்கும் தானே ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000ல இருந்து 75,000. இந்தியா பூராவுக்கும் தானே முத்ரா வங்கி கடன் 10 லட்சத்திலிருந்து 20 லட்சம். இந்தியாவிலேயே அதிகமா முத்ரா கடன் வாங்கி இருக்கின்ற மாநிலம் tamilnadu. அப்ப இது தமிழர்களுக்கான பட்ஜெட் இல்லையா? சரி, வருகின்ற 5 ஆண்டுல 3 கோடி வீடுகள் கிராம பகுதிகளில், 1 கோடி வீடுகள் நகர் பகுதியில். அதுலயும் நகர் பகுதியில் இருக்கின்ற நகர்ப்புற ஏழை மக்களுக்கு 10 லட்சம் வரைக்கும் வீடு கட்டுறதுக்கு நிதி உதவி, மானியத்துடன் வட்டி. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது இல்லையா? பாவம், இந்த சீஃப் மினிஸ்டரை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பட்ஜெட்ல ஒரு கிளாஸ் நம்ம சீஃப் செக்ரட்டரி எடுக்கலாம்ல. அவர் யாரு, பேர் என்ன? சிவதாஸ் மீனா, ராஜஸ்தான்காரர். அவருக்கு நான் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். மரியாதைக்குரிய சீஃப் செக்ரட்டரி அவர்களே, இந்த முதலமைச்சரை கூப்பிட்டு சென்னை தமிழ்நாட்டில் தான் இருக்கு, கிருஷ்ணகிரி தமிழ்நாட்டில் தான் இருக்கு, சேலம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு, அதனால இனிமே உளறலை நிறுத்தி கொள்ளவும்னு கொஞ்சம் சொல்லி கொடுங்க ஐயா.